பீகாரை பொறுத்த வரைக்கும் ஓட் சோறு இல்லை. பீகாரை பொறுத்த வரைக்கும் வாக்கை வந்துட்டு பறிச்சுட்டாங்க, வாக்குரிமையை பறிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஓட்டு அதிகாரம் ஓட்டு அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரணி நடத்துறாங்க. நம்முடைய வாக்கு அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லிட்டு தேஜஸ்வி பிரசாத்தும் இவரும் ராகுல் காந்தியும் அந்த பண்ணாங்க, அந்த பேரணி பண்ணாங்க. சசராமில் ஆரம்பிச்சு மேலே வரைக்கும். விடயம் அதுதான். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். எந்த இடத்துல பீகார்ல இந்த கடைசி 5 ஆண்டு காலத்துல, 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2020 நடந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அவங்களுக்குமான வித்தியாசம் ரொம்ப கம்மி, 2-3%. அதுலேயும் ஒரு 12, 13 தொகுதிகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலங்காத்தால மறுநாள் காலங்காத்தால அறிவிச்சிட்டாங்க, இவங்க தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு வாக்குப்பதிவு வாக்கு எண்ணிக்கை அதிகாரி அறிவிச்சது. அப்படிதான் அவங்களுக்கு பெரும்பான்மை வந்துச்சு. ஆனால் இல்லாட்டி அப்பவும் கூட தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான இந்த கூட்டணி தான் வந்துட்டு முன்னணியில் இருந்துச்சு. இதையும் நம்ம கவனிக்கணும். ரொம்ப மைனர் டிஃபரன்ஸ் தான். அப்போ என்ன பண்ணுச்சு இந்த 5 ஆண்டு காலத்துல இந்த நிதிஷ்குமார் ஆட்சி என்ன பண்ணுச்சு? அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா எதுக்கு 10,000 ரூபாய் தேவைப்படுது? ஒன்று, பீகாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, இன்றைய நிலையில இந்தியா இன்னைக்கு கூட நீங்கள் வந்துட்டு பார்க்கக்கூடியவங்கெல்லாம் வந்துட்டு இவரெல்லாம் எப்போதான் மாதிரி தான் பேசுவார் அப்படின்னு மாதிரி இப்போ நினைப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் போயிட்டு இணையதளத்தில் போயிட்டு பீகாரும் விவசாய மாநிலம் தான். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய சராசரி மாத வருமானம் எவ்வளோன்னு பாருங்க. பீகாரினுடைய ஃபார்மர்ஸினுடைய average monthly income compared to other states அப்படின்னு அது போடுங்க, அது வரும் 7,200 ரூபாய். நீங்கள் போட்டது எவ்வளவு? 10,000 ரூபாய். அவன் சம்பாதிக்கிற ஒரு மாசத்தை விட அதிகம் இருக்கிறதுலேயே ரொம்ப லீஸ்ட் சம்பாதிக்கிற விவசாயம் எங்கே இருக்கான்னா பீகாரில் தான் இருக்கான். அவனுடைய பொருட்களுக்கு நல்ல வேலை இல்லை, வேலை கொடுத்துருந்தானே இங்கே வந்திருக்க மாட்டான். பீகாரில் இருக்கக்கூடிய மக்களில் தான் மிக அதிகமான மக்கள் அம்மாநிலத்தை விட்டு வெளியில் வேலை செய்கிறாங்க. 3 கோடி பேர், ஒருத்தர் 2 பேர்ல பீகார் பாப்புலேஷன்ல 3 கோடி பேர் அவங்களுடைய மாநிலத்தை விட்டு வெளி மாநிலங்களில் வந்துட்டு வேலை செய்கிறாங்க. அப்போ இதில் எந்த இடத்துல இந்த பிஜேபியும் இந்த ஐக்கிய ஜனதாதளமும் சாதிச்சிருக்காங்க சொல்லுங்க? எதுவுமே கிடையாது. இப்போ நம்மளாம் அப்சர்வர்ஸ், ஸ்ட்ராங் அப்சர்வர். என்னைக்கு நேரத்தில் லாலு பிரசாத் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே ஜெகநாத் மிஸ்ரான்னு ஒரு காங்கிரஸ்காரர் தான், பெரிய திருடன், பெரிய ஊழல்வாதி. அவன் காலத்துலேருந்து எனக்கு இந்த அரசியல்லாம் தெரியும். ஸோ அப்போதுலேருந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இதே லாலு பிரசாத் வந்துட்டு இவங்க என்னென்ன சொன்னாங்க, கூண்டாஸ் ராஜ் அப்படிலாம் சொல்லுவாங்க இவங்க. ஆக்சுவலாக அந்த லாலு பிரசாத் இருந்தபோது தான் வந்துட்டு பீகாரில் வந்துட்டு முதல்ல பக்கா ஹவுசஸ் வந்துட்டு மக்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்டது ஒரு 5,000 ரூபாயில். இதாயிடுச்சு 30 வருஷத்துக்கு முன்னாடி. லாலு பிரசாத் தான் ஒன்லி ரயில்வே மினிஸ்டர், கையில் ஒரு காகிதம் இல்லாத 2 நாள் எல்லா கேள்விக்கும் பதில் சொன்ன ஒரே ரயில்வே மினிஸ்டர் அவர் தான்.